வணக்கம் நேயர்களே, நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. மனதுக்கு இதம் தரும் இனிய நாவல்களை நித்தமும் கேட்டு மகிழுங்கள். உங்களது ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நான் உங்கள் ஆர்ஜே மீனாட்சி. அத்தியாயம் 25. உறவுகளோட முக்கியத்துவத்தை பத்தி அடிக்கடி அம்மா எங்க கிட்ட சொல்லுவாங்க. ஆலமரத்துக்கு பலமே அதோட விழுதுகள் தான். அதே போலதான் மனுஷங்களுக்கு பலம் அவங்க உறவுகள் தான்னு சொல்லுவாங்க. அந்த உறவுகள் ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளா தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஃப்ரெண்ட்ஸும் கூட அதுல சேர்த்திதான். ரத்த உறவுகள் கூட நம்மள புரிஞ்சுக்காதப்போ நமக்கு துணையா நிக்கிறவங்க நம்மளோட நண்பர்கள் தான். ராவத் அங்கிள் மாதிரி ஒரு ஃப்ரெண்டு கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும்னு அடிக்கடி அம்மா சொல்லுவாங்க. அதையே தான் நான் இப்போ அபிய பாக்குறப்போ எனக்குள்ள சொல்லிப்பேன். அவனை மாதிரி ஒரு ஃப்ரெண்ட் இருந்தா எத்தனை சவாலை வேணாலும் அசால்ட்டா சமாளிக்கலாம். மாயாவின் நினைவலைகள். ராஜநாராயண விலாசம். ரூஹி வேண்டா வெறுப்பாக அபிஜித்துடன் PRK குழும நிறுவனங்களை பார்வையிடுவதற்காக கிளம்பிக் கொண்டிருந்தாள். ரெங்கநாதனின் வேண்டுகோளுக்காக அவளை அழைத்து செல்ல சம்மதித்திருந்தான் அசோகமித்ரன். கிளம்பியதும் காலை உணவுக்காக வந்தவளின் முகம் சுரத்தின்றி இருக்கவே பரசுராமன் ரூஹியிடம் என்னவென்று விசாரித்தார். ஏண்டாமா, உனக்கு அங்க போக விருப்பம் இல்லையா? அவர் கேட்க ரூஹியோ சலிப்பாய் உச்சி கொட்டிவிட்டு, அதை பார்த்து நான் என்ன பண்ண போறேன் தாத்தா? இந்த கம்பெனிஸ் ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே உங்க ஃபேமிலி கஷ்டப்பட்டு உருவாக்குனது. எனக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. அப்போ நான் எதுக்கு இதையெல்லாம் பார்க்கணும்? அவள் அவ்வாறு கூறவும் பரசுராமனின் முகமோ சோர்ந்து போனது. இத்தனை நாட்கள் கடந்தும் கூட இவள் தங்களை இன்னும் குடும்பத்தினராக எண்ணவில்லையே என்று எண்ணி வருந்தினார் அவர். நீ பூர்ணிமாவோட பொண்ணுடா, அவளுக்கு இருந்த எல்லா உரிமையும் உனக்கும் இருக்கு. அவர் கூற ரூஹியோ அதற்கு வெறுமனே தலையை ஆட்டினாலே தவிர பதிலளிக்கவில்லை. சொல்ல போனால் பொய்யான சமாதானங்களை கூறுவதை விட உண்மையான மௌனம் சிறந்தது என்று அமைதியாகிவிட்டாள் அவள். அவர்கள் மீது அவளுக்கு வருத்தம் இல்லைதான். ஆனாலும் அவளால் எந்த உரிமையையும் எடுத்துக்கொள்ள முடியவில்லை. இதில் எதுவுமே எனது அன்னைக்கு கிடைக்கவில்லை, பிறகு எனக்கு மட்டும் இதில் என்ன உரிமை இருக்கின்றது என்ற எண்ணம் தான் அவளுக்கு.
மற்றவர்கள் அனைவரும் சாப்பிட்டு விட்டதனால் அவர்களுக்காக காத்திருந்த மாயா அவளுக்கும் அபிஜித்திற்கும் உணவு பரிமாற துவங்கினாள். இன்னைக்கு ரேஷ்மி கிளைண்ட்டை பார்த்துட்டு கூகுள் மீட்ல கனெக்ட் ஆயிடுவா ஜூஹி. அவ, விகாஸ், ரூபாலி 3 பேரும் சேர்ந்து எவ்வளவோ சொல்லியும் கூட அந்த கிளைண்ட் பிடிவாதமா இருக்காராம். இட்லியை மென்றபடியே கூறிய அபிஜித்திடம், அவங்க 3 பேரும் பாவம்தான், 6 பேர் செஞ்சிட்டு இருந்த வேலையை இப்ப 3 பேர் மட்டும் செய்யறது கஷ்டம் தானே என்று கூறினாள் மாயா. இன்னும் கொஞ்ச நாள் தானே, அப்புறம் பழையபடியே 6 பேர் சேர்ந்து தானே பண்ண போறோம் என்று ரூஹி சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுதே அங்கே அசோகமித்ரனது தொண்டை செருமல் சத்தம் கேட்டது. மூவரையும் முறைத்தபடியே உணவு மேஜையை நெருங்கியவன் நாற்காலியை இழுத்து போட்டு அமர்ந்தான். ஹாலுக்கு ஒரு மைக் வாங்கி தரட்டுமா? விட்டா வீட்டுல இருக்கிற எல்லாரோட காதலையும் போய் நாங்க 30 நாள் டீல்ல தான் இங்க தங்கியிருக்கோம்னு நீங்களே சொல்லுவீங்க போல என்று சிடுசிடுத்தவனை முறைத்து பார்த்தாள் மாயா. அவனது தட்டினில் இட்லியை வைத்து சாம்பாரை ஊற்றியவள் தானும் ஒரு தட்டில் அவற்றை எடுத்துக்கொண்டு அவன் அருகினில் வந்து அமர்ந்தாள். மெல்ல குனிந்து அவனது காதருகே, நாங்க சொன்னது மட்டும்தான் கேட்கும், இப்ப நீ ஒரு மாத குறைய ஆர்டர் போட்டது எல்லாம் அவங்க காதுல விழாது, அப்படிதானே என்று வினவ அவனோ தனது தோளை குலுக்கிக் கொண்டு சாப்பிட ஆரம்பித்திருந்தான். அப்பொழுது ரூஹி நாக்கை துருத்தி அழகு காட்ட அதை அவன் கவனிக்கவில்லை. ஆனால் மாயா பார்த்து விட்டாள். மாயாவோ உடனே பக் என்று நகைத்துவிட அசோகமித்ரன் என்னவென்பது போல தலை உயர்த்தி பார்த்தான். மாயாவோ மீண்டும் சாப்பிடுவதில் முனைப்பாகிவிட்டாள். இப்பொழுதெல்லாம் அவனை எதிர்கொள்வது அவளுக்கு முன்பு போல எளிதாக இல்லை. சண்டைக்காரனாக இருக்கும் வரையினில் அவனிடம் வாதிடவோ பதிலடி கொடுக்கவோ அவள் தயங்கியதில்லை. எப்பொழுது அவளை காதலிப்பதாக அசோகமித்ரன் வாக்குமூலம் கொடுத்தானோ அன்றைய தினத்திலிருந்தே அவன் ஏதாவது ஏடாகுடமாக பேசினால் கூட முறைக்கு மட்டுமே செய்தாள் மாயா. போதா குறைக்க முன்பு போல அவனது சீண்டல்களுக்கு அவளால் இயல்பாக சீர முடியவில்லை. ஒரு காலத்தில் அது தன்னை கோபமாக்கி வாயை கிளற அவன் பயன்படுத்திய யுத்தி என மாயா எண்ணி இருந்தாள். ஆனால் இப்பொழுதோ அது காதலிப்பவனின் செல்ல சீண்டல்களாகவே தெரிய எதிர்வினையாற்றவே யோசிப்பவள் எங்கிருந்து சீருவது? அவன் சாப்பிட்டு முடித்து கிளம்புகையில், ரூஹிய பத்திரமா பாத்துக்க என்று 1001வது முறையாக அசோகமித்ரனிடம் கூறினாள் மாயா. இன்னைக்கு எனக்கு கிளைண்ட் கூட மீட்டிங் இருக்கு, இல்லைனா கூட நானும் வந்திருப்பேன் என்றவள் சோகமாக கூறினாள். அசோகமித்ரனோ நெற்றியை ஆட்காட்டி விரலால் கீறியவன், இப்ப நாங்க என்ன ஃபேமிலி டூரா போறோம் உன்னையும் கூடவே அழைச்சிட்டு போறதுக்கு?
எனிவே நெக்ஸ்ட் வீக் நான் உன்னை ஒரு இடத்துக்கு அழைச்சிட்டு போகணும். எங்க எங்க போக போறோம் என்று ஆர்வமாக விசாரித்தாள் மாயா. அசோகமித்ரனோ ஒரு புன்சிரிப்புடன், கண்டிப்பா நம்ம ஹனிமூன் போக போறதில்ல, சோ கொஞ்சம் கம்மியா எக்ஸைட் ஆகு பேபி என்று கிண்டலாக மொழிந்துவிட்டு மற்ற இருவரையும் தன்னுடன் அழைத்து கொண்டு அங்கிருந்து கிளம்பினான். ரூஹி மாயாவை திரும்பி பார்த்து கண் சிமிட்டியவள் தனது கரத்தினால் அசோகமித்ரனையும் அவளையும் மாறி மாறி சுட்டிக்காட்டி கரங்களை கோர்த்து காட்ட மாயாவோ அவசரமாக தலையாட்டி மறுத்தாள். பொய் சொல்லாதா என்பதனை போல தனது ஆட்காட்டி விரலை காட்டியவளின் தலையில் தட்டி அழைத்து சென்றிருந்தான் அபிஜித். அசோகமித்ரனின் காதல் வாக்குமூலத்தை அவர்களிடம் அவள் மறைக்காமல் உரைத்திருந்தாள். இயல்பிலேயே குறும்புக்காரியான ரூஹி அடிக்கடி அதை கூறி அவளை கிண்டல் செய்வதை ஒரு வழக்கமாகவே செய்து வந்தாள் இப்பொழுதெல்லாம். அந்த பொழுதுகளில் அபிஜித் தான் தனது தோழிக்கு துணையாக ரூஹியிடம் மல்லு கட்டுவான். மூவரும் கிளம்பி சென்றுவிட மாயா தனது வேலையை கவனிக்க சென்றாள். வராண்டாவினில் குட்டி மேஜை, நாற்காலி, மடிக்கணினி சகிதம் அமர்ந்து கொண்டவள் சிறிது நேரத்திலேயே ராஷ்மியிடம் கேட்டுவிட்டு கூகுள் மீட்டிங்கில் நுழைந்தாள். லோனாவாலா ரிசர்ட் கிளைண்ட்டுக்கு வண்ண கலவை தேர்ந்தெடுத்ததில் அதிருப்தி போல அது அவரது பேச்சிலேயே நன்றாக தெரிந்தது. பாஸ்டல் கலர்ஸை பார்த்தாலும் வெறுமையா ஃபீல் ஆகும் மேடம். ஆனா நீங்க அதை கப்பிள்ஸ் ரூமோட இன்டீரியர் கலரா ஃபிக்ஸ் பண்ணிருக்கீங்க. எனக்கு இது சரியா வரும்னு தோணல. அவர் கூற அவர் அருகினில் அமர்ந்திருந்த ராஷ்மியோ, எப்படி வந்து சிக்கிருக்கோம் பாத்தியா என்ற ரீதியில் மாயாவை பரிதாபமாக பார்த்தாள். மாயா அவளுக்கு அபயம் அளிக்க வந்தாள். கிளைண்டிடம் வண்ணக்கலவையை தேர்ந்தெடுத்த காரணத்தை விளக்க ஆரம்பித்திருந்தாள் அவள். மோஸ்ட்லி பாஸ்டல் கலர் ஒரு ஃப்ரெஷ்ஷான ஃபீலிங்கை கொடுக்கும் சார். இந்த கலர்ஸ் வசந்த காலத்தோட அடையாளமா சில நாடுகள்ல பார்க்கப்படுது. மோஸ்ட்லி வார்ம் கலர்ஸை விட பாஸ்டல் கலர்ஸை பார்க்கறப்போ நமக்குள்ள ஒருவித அமைதியும் சாந்தமும் உண்டாகும். ஏன்னா அந்த கலர்ஸ் கண்ணை உறுத்தி டிஸ்டர்ப் பண்ணாது. பட் எனக்கு வார்ம் கலர்ஸ் தான் பெஸ்ட்னு தோணுது, அந்த கிளைண்ட் மனம் என்று கூறினார். மாயாவும் சில நிமிடங்கள் யோசித்துவிட்டு, give me a minute sir என்று கூறியவள் தனது மடிக்கணினியில் சேமித்து வைத்திருந்த வண்ண பேலட்கள் பற்றிய குறிப்புகளை அலச ஆரம்பித்திருந்தாள். அதில் ஒரு குறிப்பை படித்ததும் அவளது முகம் பளிச்சிட்டது. மீண்டும் கூகுள் மீட்டிங்கில் இணைந்து கொண்டவள், உங்களுக்கு வார்ம் கலர்ஸ் தான் பிடிக்கும், அதே நேரம் கப்புள்ஸ் ரூம்ல ஓவர் பிரைட்டான கலர்ஸ் யூஸ் பண்ணா நல்லா இருக்காது. ஸோ பேஸ்டல் கலர்லயே கொஞ்சம் வார்ம் டோன் வர கலரா தேடி பார்த்தேன் sir. I think this salmon pink colour is the best அவள் கூற கிளைண்ட்டுக்கும் கூட அந்த வண்ணம் பிடித்து போய்விட்டது.
ஒரு வழியாக கூகுள் மீட்டிங் இனிதே நிறைவுற்றது. அவளது இந்த பேச்சுவார்த்தைகளை சாய்வு நாற்காலியில் அமர்ந்து பார்த்து கொண்டிருந்தார் பரசுராமன். புத்திசாலித்தனமான பெண், தைரியமானவளும் கூட. இவளை தனது பேரன் மனைவியாக தேர்ந்தெடுத்ததில் ஆச்சரியமே இல்லை. எண்ணியபடியே நாற்காலியில் சாய்ந்தவருக்கு திடீரென இருமல் வர நெஞ்சை பிடித்தபடி இருமிக் கொண்டார். மாயாவின் கவனம் அவர் புறம் திரும்ப விடாமல் இருமியவரிடம் வந்து நின்றவள், என்னாச்சு தாத்தா, ஏன் இருமுறீங்க என்று கேட்க, மார்னிங் கொஞ்சம் பனியில நடந்துட்டேன்டா, அதான் விடாம இருமல் வருது என்றவர், பரிமளா, எனக்கு மல்லி மிளகு போட்டு கஷாயம் கொண்டு வா என்று மனைவியை அழைத்தார். மாயா அங்கே வருவதற்கு முன்புதான் பரிமளா மகாலட்சுமியையும் தமிழரசியையும் அழைத்துக் கொண்டு கோவிலுக்கு சென்றிருந்தார். மாயா தான் அருந்து வைத்திருந்த தண்ணீரை பரசுராமனிடம் கொடுத்துவிட்டு, பாட்டி இல்ல தாத்தா, நான் போய் கிச்சன்ல கேட்ட கஷாயத்தை எடுத்துட்டு வந்துடுறேன் என்று கூறியபடியே சமையல் அறையை நோக்கி சென்றார். அங்கே மதிய சாப்பாட்டிற்கான காய்கறிகளை நறுக்கும் வேலை நடைபெற்றுக் கொண்டிருந்தது. உமா அவற்றினை மேற்பார்வை பார்த்தபடி பதார்த்தத்திற்கான பக்குவத்தை தலைமை பணியாளரிடம் விளக்கிக் கொண்டிருந்தார். உள்ளே வந்த மாயா அங்கிருந்த பணியாட்களில் ஒருவரிடம் பேச எத்தனைக்க அவரை அதட்டினார் உமா. இன்னைக்கு சர்வேஸ்வரனான மதிய சாப்பாட்டுக்கு வராரு, சும்மா வேண்டாத பேச்சு பேசி நேரத்தை போக்காம வேலையை பாரு வள்ளியம்மா. அவர் கூற அந்த பெண்மணியோ தயக்கத்துடன் மாயாவை நோக்க, மாயாவோ உமாவின் புறம் திரும்பினாள். ஆனால் அவரோ முகத்தை திருப்பிக் கொண்டு மீண்டும் அந்த தலைமை பணியாளரிடம் பேச ஆரம்பித்தார். எனவே மாயா தானே மிளகையும் மல்லியையும் எடுத்து சிறிய உரலிலிட்டு இடித்து பரசுராமனுக்காக கஷாயம் போட ஆரம்பித்திருந்தாள். உமாவோ அதனை கண்டும் காணாதது போல அங்கிருந்து சென்று விட்டார். தனது கணவர் மீது கொலை பழி சுமத்து விட்டாள் என்ற காரணத்திற்காக சமீப நாட்களாக அவர் மாயாவிடம் முகம் கொடுத்து பேசுவதில்லை. மகாலட்சுமியும் தமிழரசியும் கூட ஒட்டியும் ஒட்டாமலும் தான் அவளிடம் நடந்து கொண்டனர். மாயாவிற்கு இவர்கள் யாரையும் குறை சொல்ல பிடிக்கவில்லை. இவர்களுடன் நிரந்தரமாகவா இருக்கப் போகின்றோம் என்ற எண்ணத்திலேயே அவர்களின் இந்த உதாசீனத்தை ஓரம் தள்ளிவிட்டாள். பனை வெல்லம் போட்டு சுட சுட தயாரான கஷாயத்துடன் வராண்டாவுக்கு வந்தவள் அதை பரசுராமனிடம் நீட்டினாள். வாங்கி கொண்டவர், நீயே போட்டியம்மா என்று வினவ, ஆமா தாத்தா, டேஸ்ட் முன்ன பின்னதான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க என்க. பரவாயில்லடா, பாசத்தோட ஒருத்தர் பழைய சோறு கொடுத்தாலும் சந்தோஷமா சாப்பிடணும்னு பூர்ணிமா எப்போதும் சொல்லுவா.
அவ வளர்ப்பு நீ என்ன கொடுத்தாலும் நான் மறுக்காம சாப்பிடுவேன் என்று சொன்னவர் அந்த கஷாயத்தை குடித்தபடியே மாயாவிடம் தொடர்ந்து பேச ஆரம்பித்தார். கொஞ்ச நாளாவே எனக்குள்ள ஒரு பயம் இருந்துச்சு. மகிமாவுக்கு எங்க மேல ஒட்டுதல் வரவே இல்லை. அவ போயிட்டா நானும் பரிமளாவும் பழையபடி தவிப்போமேனு பயந்து போனேன். ஆனா அவ போனாலும் கூட அசோக்கோட பொண்டாட்டியா நீ இங்க இருப்ப. இந்த சின்ன சந்தோஷம் போதும் எனக்கு என்று கூறிக்கொண்டிருந்தார் அவர். மாயாவோ தானும் இன்னும் சில தினங்களில் இவர்களை விட்டு சென்று விடுவேன் என்ற உண்மையை சொல்ல எண்ணினாள். ஆனால் அசோகமித்ரனது நிபந்தனை நினைவில் வரவும் வாயை மூடிக்கொண்டாள் அவள். இருப்பினும் கூட இந்த பெரியவரின் நம்பிக்கை பொய்க்கப் போகின்றது என்ற வருத்தம் அவளுக்குள் நிழலாய் படிந்தது. அந்த நேரம் விஸ்வநாதனின் கடுமையான குரல் அவள் செவிகளை துளைத்தது. மிஸ் ஆகிடுச்சுன்னு சொன்னா என்ன அர்த்தம் ரசூல்? உன்னை நம்பி ஒரு பொறுப்பை கொடுத்தா இப்படிதான் கோட்டை விட்டுட்டு சாக்கு போக்கு சொல்லுவியா? வராண்டாவில் யாரும் இருக்க மாட்டார்கள் என்ற நினைப்பில் சத்தமாகவே பேசிக் கொண்டு வந்தவர் அங்கே தனது தந்தையும் மாயாவும் அமர்ந்திருப்பதை கண்டதும் தனது முகபாவம் மற்றும் குரல் இரண்டையும் மாற்றிக்கொண்டார். சரி சரி, நான் அப்புறமா அடுத்து என்ன செய்யணும்னு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறேன் என்று கூறியபடியே அழைப்பை துண்டித்தவர் பரசுராமரிடம் வந்து வியாபாரம் சம்பந்தப்பட்ட பேச்சை ஆரம்பித்தார். மாயா அங்கிருந்து நகர்ந்து தனது பழைய இடத்திற்கே வந்து அமர்ந்து விட்டாள். அமர்ந்தவளின் பார்வையோ அடிக்கடி விஸ்வநாதனை தொட்டுவிட்டு மீண்டது. எப்பொழுதும் அவரிடம் இருக்கும் கடுமைக்கு பதிலாக ஒரு பதற்றம் அவரிடம் தெரிந்தது. கண்கள் அடிக்கடி மொபைலை நோட்டமிட சமாளிக்கும் விதமாகவே பரசுராமனிடம் உரையாடுபவரை போல நடந்து கொண்டார் அவர். இங்கே மாயா அவரை சந்தேகமாக பார்த்து கொண்டிருக்கையில் அங்கே PRK மில்லில் அசோகமித்ரனது அலுவலக அறை கண்ணாடி கதவில் ஒரு துளை ஏற்பட்டு கண்ணாடி நொறுங்கி கிடந்தது. அந்த அறையினுள் ரூஹி நடுங்கியபடியே அபிஜித்தின் அணைப்பில் இருக்க அசோகமித்ரனோ அலுவலக பணியாட்களை இறுகிய முகத்துடன் விசாரித்துக் கொண்டிருந்தான்.
என்னோட ரூம்ல இருக்கிறவங்கள துப்பாக்கியால சுடுற அளவுக்கு இங்க பாதுகாப்பு கேள்விக்குறியாகிடுச்சுல. இந்த காரிடார்ல இருந்த சிசிடிவி கரெக்டா இன்னைக்கு மார்னிங்ல இருந்து வேலை செய்யல. என்ன நடக்குது ஆபீஸ்ல?
அவன் கேட்க அந்த பகுதிக்கான கண்காணிப்பாளரோ தயங்கியபடியே,
சார், சந்தேகப்படுற மாதிரிலாம் வேற யாரும் இங்க வரல. ஆனா கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி அக்கௌண்ட்ஸ்ல ஃப்ராட் பண்ணின வினயன் தான் வந்திருந்தாரு. அவரோட PF கணக்குல ஏதோ பிரச்சனைன்னு ஆபீஸ் பக்கம் போனதை நான் பார்த்தேன்
என்றார் அவர். உடனே அசோகமித்ரனது மூளையில் 1000 கேள்விகள் உதித்தன.
வினயன் எத்தனை நாளா இங்க வந்துட்டு இருக்காரு? ஒரு வாரமா வராரு சார்.
யோசனை வயப்பட்டவன் அவர்கள் அனைவரையும் வெளியேறுமாறு சொல்ல ஊழியர்களும் அங்கிருந்து வெளியேறி சென்றனர். அவர்கள் சென்ற பின் அசோகமித்ரன் அபிஜித்திடம் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கலாமா என்று வினவ அவனும் சரி என்று சொன்னான். பிறகு ரூஹியை நோக்கினான். அவளுக்கோ இன்னும் நடுக்கம் தீரவில்லை.
PRK குழுமத்தின் பல்வேறு நிறுவனங்களை பார்வையிட்ட கையோடு தங்களது பல்லடம் மில்லுக்கும் அவர்களை அழைத்து வந்திருந்தான் அசோகமித்ரன். அனைத்து நிறுவனங்களிலுமே பரசுராமனின் தந்தையின் புகைப்படத்தோடு பூர்ணிமா மற்றும் ஜெயச்சந்திரனின் புகைப்படமும் மாட்டப்பட்டிருக்க தனது பெற்றோருக்கு இறுதியாக அங்கீகாரம் கிடைத்ததை போன்று உணர்ந்தாள் ரூஹி. அபிஜித்தும் கூட கண் கலங்கி போய்விட்டான். இத்தகைய மனநிலையோடுதான் அவர்கள் பல்லடம் மில்லுக்கு வந்து சேர்ந்தனர். அங்கிருந்த அலுவலக பணியாட்களின் கூட்டத்தினில் அசோகமித்ரனால் ரூஹி PRK குழுமத்தின் முக்கிய பங்குதாரராக அறிமுகப்படுத்தி வைக்கப்பட்டாள். பின்னர் கூட்டம் முடிந்து அசோகமித்ரனது அலுவலக அறைக்கு வந்த பொழுது கூட இது எல்லாம் தனக்கு தேவையில்லை என்று மறுத்தவளை அசோகமித்ரன் தான் பல காரணங்களை கூறி பங்கு மாற்றத்திற்கு சம்மதிக்க வைத்திருந்தான். அது சம்பந்தப்பட்ட ஆவணங்களில் கையெழுத்து வாங்க வந்த விவேக்கை அபிஜித் அடையாளம் கண்டு கொண்டான். நீங்க தானே அன்னைக்கு ஹாஸ்பிட்டல் ஸ்டாஃப் கிட்ட பேசினது? அவன் கேட்க விவேக் தயக்கத்துடன் அசோகமித்ரனை பார்க்க அவனோ, அவர் இப்போ எங்க வீட்டு மாப்பிள்ளை தான் விவேக், பயப்படாம நீங்க பேசலாம் என்க அவனும் நிம்மதியுற்றான். உன்னை நான் வேற விதமா கணிச்சிருந்தேன், ஆனா the great Ashokamitran என்னோட கணிப்புக்கு அப்பாற்பட்ட மனுஷனா இருக்கான். விவேக் சென்றதும் அபிஜித் அசோகமித்ரனிடம் புன்னகையுடன் கூறினான். அசோகமித்ரனோ, என்ன வில்லனா இமேஜின் பண்ணிருப்ப, இப்ப நடக்கிற சம்பவங்களால ஹீரோன்னு நினைக்கிற. பட் ஒரு விஷயத்த மறந்துடாத, நாங்க இன்னும் அந்த கேஸ வாபஸ் வாங்கல, அது 30வது நாள்ல தான் நடக்கும் என்க. உங்க கேஸ நீங்களே வச்சுக்கோங்க, விட்டா ஷேர் டிரான்ஸ்பர் பண்றதுக்கு சம்மதிக்கலைன்னா கூட கேஸ வாபஸ் வாங்க மாட்டேன்னு மிரட்டுவீங்க போல என்று உதட்டை சுழித்தபடி கூறினாள் ரூஹி. வாய்ப்பு இருக்கு என்று அசோகமித்ரன் கூற அதற்கு அபிஜித் நமட்டு சிரிப்பு சிரித்தான். ரூஹி அவனை முறைத்துக் கொண்டு, சிரிக்காத அபி, உன்னை கொன்னுடுவேன் என்றபடியே அவனது கழுத்தை நோக்கி அவளது கரத்தை கொண்டு சென்ற நொடியினில் ஹே என்று விளையாட்டாக அவளை இழுத்து நிறுத்தினான் அபிஜித். அந்த நொடியினில்தான் அசோகமித்ரன் அறையின் கண்ணாடி கதவினை சிலீர் என்ற சத்தத்துடன் உடைத்துக் கொண்டு வந்தது துப்பாக்கியின் தோட்டா ஒன்று. அபிஜித் இழுத்து நிறுத்திய காரணத்தினால் ரூஹி மயிரிழையில் உயிர் பிழைத்தாள். இருப்பினும் கூட நடந்த சம்பவத்தினால் மூவருக்குமே அதிர்ச்சிதான். இத்தனைக்கும் கூட அடுத்த நொடியே வெளியில் ஓடி சென்று சுட்டது யார் என்று கண்டுபிடிக்க அசோகமித்ரன் முயன்றான் தான். ஆனால் அந்த கொலைகாரனோ காற்றில் கற்பூரம் கரைவது போல மறைந்து விட்டான். பிறகு அலுவலக பணியாட்கள் மற்றும் கண்காணிப்பாளரை விசாரித்த பிற்பாடுதான் CCTV பிரச்சனையும் வினயனின் வருகையும் அவனது காதிற்கு வந்தது. ஒருவேளை வினயன் தான் இதற்கு காரணமோ? அவரை வைத்துதான் யாரோ கால் நகர்த்துகிறார்களோ? இத்தனை நாட்களாக மாயா கூறியது போல யாரோ பூர்ணிமாவின் வாரிசை இவ்வுலகத்தை விட்டே அனுப்ப துடிப்பாக செயலாற்றுவதை அன்றுதான் அனுபவபூர்வமாக தெரிந்து கொண்டான் அசோகமித்ரன்.
இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். மிக்க நன்றி.